இந்த ஃபவுல் பாக்ஸ் வந்து நம்ம ஏன் இளங்குஞ்சுகளுக்கு போடணும், அது இளங்குஞ்சுகளுக்கு மட்டும்தான் போடணுமா, பெரிய கோழிகளுக்கு நம்ம போடக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த அம்மை நோய் வந்து சுலபமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா இளங்குஞ்சுகளுக்கு தான் வரும். இது எப்போ பெரிய கோழிகளுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெய்ய காலங்களில் தான் கோழிகள் சூடுனால அந்த அம்மை நோய் பெரிய கோழிகளுக்கு வரும். ஆனால் மற்ற காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இளங்குஞ்சுகளுக்கு தான் அதிகமாக வரும். மழை பெஞ்சுதுன்னா கண்டிப்பாக அம்மை நோய் வரக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ பனிக்காலம், இப்போ பனிக்காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அம்மை நோய்க்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய கோழிகளுக்கு வராது. ஓகேங்களா? இந்த பவுல் பாக்ஸ் போட்டால் அம்மை நோயே வராதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 100க்கு 90% வராது. அப்படியே அம்மை நோய் வந்துருச்சுனாலும் நம்ம மருத்துவம் பண்ணணும் அப்படின்னா அது எடுத்துக்கும். ஓகேங்களா? உடனே வந்து 2 ஒரு நாளில் சரியாகிரும். இதுவே நம்ம பவுல் பாக்ஸ் போடாத கோழிகளுக்கு அம்மை வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு மருத்துவம் பண்ணணும் அப்படின்னா அது சரியாகிறதுக்கு ஒரு வாரம் 2 வாரம் இல்லைன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 20 நாள் அந்த நாள் வந்து.